அந்த இடத்துல போய் பாருண்ணா, மாயாவரம் கும்பகோணத்துக்கு போய் பாருண்ணா, திருச்சி சைடு போய் பாருண்ணா, எவ்வளவு வித்து பாருண்ணா. பணம் சம்பாதிக்கிறது மட்டும் தான் லைக் இவனுங்களாம்.
அதாவது எத்தனை நோயாளி, என்ன எதுக்கு என்ன பிரச்சனை, அவங்க அப்பா அம்மா சீரியஸா இருக்கிறாங்களா, இல்ல அக்கா தங்கச்சிங்களுக்கு எதனா கல்யாணமா அப்படின்னாக்கா எப்படி எப்படி போவாங்க அந்த நேரத்துக்கு போவாங்க?
டெல்லியில போய் கேக்குறான் உதயநிதி, அவங்க அப்பா முட்டு பணமான்னு. இவங்க அப்பா முட்டு பணமா இதெல்லாம்? உதயநிதி கேக்குறாரு.
என்னங்க இது இப்படியா?
யார
கோயம்பேடுல இருக்கும்போது எல்லாருமே மக்கள் எல்லாம் நிம்மதியா தான் போயிருந்தாங்க.
பிரதமர் நம்ம தமிழ்நாட்டுக்கு செய்யறவரை போய் ஒருத்தன் கேக்குறான், இதெல்லாம் அவங்க அப்பா முட்டு பணமான்னு.
உண்மையா
இப்ப இவங்க அப்பா முட்டு பணமா இது?
ஹலோ யூஸ், நம்ம நம்பி சொல்லிட்டு Vijay Talk and welcome to another video. நம்ம ஒருத்தரை நம்பி அதிகாரத்தை கையில் கொடுப்போம். ஏன்னா அவங்க அந்த அதிகாரத்தை வச்சு நம்ம நல்லது செய்வாங்க அப்படின்னு. நம்ம கொடுத்ததுக்கப்புறம் அந்த அதிகாரத்தை வச்சு அவங்க நல்லது செய்கிறாங்களா இல்லை அந்த அதிகாரத்தை வச்சு நம்மளே திருப்பி ஆப்படிக்கிறாங்களா அப்படின்றது இப்போ நடைமுறை வாழ்க்கையில் பார்த்தோம்னா இந்த ரெண்டாவது சொன்ன விஷயம் தான் நடந்துட்டு இருக்கு நம்ம நாட்டில் மிகப்பெரிய அளவில். அது மேலிடத்துலேருந்து கீழிடம் வரைக்கும் வச்சுக்கிறேன். மேலிடம் நான் சொன்னது சென்ட்ரல், கீழிடம்னு சொல்கிறது நம்ம தமிழ்நாடு. அப்படி அதிகாரத்தை நம்ம கொடுத்தாச்சு. என்ன அதிகாரம்? முதல்வர் அப்படின்ற ஒரு அதிகாரத்தை நம்ம கொடுத்துட்டோம். கொடுத்ததுக்கு அப்புறமா அதை வச்சு அவங்க என்ன வேணா பண்ணலாம், என்ன வேணா எவ்வளோ நல்லது வேணா பண்ணலாம். ஆனால் அதே அதிகாரத்தை வச்சு ஒரு சர்வாதிகாரத்தையும் செய்ய முடியும் அப்படின்றதுக்கு இப்போ பல விஷயங்கள் தமிழ்நாட்டில் போயிட்டு இருக்கு. அப்படி ஒரு முக்கியமான விஷயம் தான் இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட். ஓகேங்களா? அதோடைய பிரச்சனை, அதுக்கு என்னதான்ப்பா ஆச்சு, ஏன் இவ்வளோ குளறுபடி அப்படின்றது தான் இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. முக்கியமான வீடியோ. இதில் யாரெல்லாம் இந்த கிளாம்பாக்கத்தில் அவஸ்தைப்பட்டீங்களோ இதை கொஞ்சம் பாருங்கள். பார்த்துட்டு கொஞ்சம் உங்களுக்கும் புத்தி வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் போடுறேன். ஓகே, கிளாம்பாக்கம் ஏன் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம்? அஃப்கோர்ஸ் ஒரு சிட்டி பெருசாகுதுப்பா, எங்களால் வந்து டிராஃபிக்கை கண்ட்ரோல் பண்ண முடியல, ஏகப்பட்ட பஸ்கள் காலங்காத்தாலே வருது போகுது, எல்லாத்துக்கும் டிராஃபிக்காக இருக்குது, எனி டைம் அந்த ரோடு சக்க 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 சக்கான்னு இருக்குது அப்படின்னு ஒரு இதை போட்டு ஒரு திட்டத்தை போட்டு அந்த திட்டம் வந்து செயல்படணுன்றதுக்காக அப்படியே பஸ் ஸ்டாண்டை கொண்டு போய் நம்ம என்ன பண்ணுவோம், அப்படி தள்ளி அங்கே வச்சிட்டோம்னா டிராஃபிக்லாம் போயிடும். அதாவது உலகத்திலே மிகப்பெரிய அறிவாளிகள்லாம் நம்ம ஊரில் தான் இருக்கிறாங்க. பல நாடு நான் சுற்றிட்டு வந்திருக்கேன், பல நாடு சுற்றிட்டு வந்திருக்கேன். எந்த நாட்டுக்கு போனாலும் பேருந்து நிலையம் அப்படின்றது சிட்டியோட ஒரு மையத்தில் தான் இருக்கும். ஓகேங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த மையத்தில் தான் எல்லாரும் போய் சேருவாங்க. அந்த இடத்துல இருந்து தான் எல்லா நகரத்துக்கும் எல்லா இடங்களுக்கும் போகிறதுக்கு அவங்களுக்கு வசதி வாய்ப்புகள் இருக்கும். இந்த சிட்டியில் தான் வந்து அந்த லோக்கல் பஸ்ஸு டெர்மினலும் இருக்கும், அந்த அஃப்கோர்ஸ் லாங் ரூட் போகிற பஸ்ஸும் இருக்கும். ஓகே, இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம், ஏன்னா நம்ம ஊர் மாதிரி அங்கெல்லாம் அவ்வளோ பஸ்ஸாக இருக்குது அப்படின்னு கேட்கலாம். ஆனால் நம்ம ஊர் மாதிரி அவ்வளோ பஸ் இங்கே கிடையாது. பட் நம்ம ஊரை விட இங்கே அந்த அளவுக்கு கார் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி பைக் வந்துருச்சு, அதுவும் புதுசு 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 போய்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ இருந்தாலும் எவ்வளோ டிராஃபிக்காக இருந்தாலும் இந்த டிராஃபிக்கை கட்டமைக்கிறது, இந்த டிராஃபிக்கை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் இந்த டிராஃபிக் பெருகுதுன்னு தெரிஞ்சு அதற்கான ஒரு மாற்று வழி ஏற்பாடு பண்ணுறதும் அந்த வழியை வந்து பெரிய ரோடாக மாற்றுறதும் அவங்களுடைய வரைவு படத்தில் இருந்துக்கிட்டே இருக்குது. அது நம்ம நாட்டில் நடக்குதான்னு கேட்டிங்கன்னா அது நடக்கிறதும் கிடையாது, அதை யாரும் கவனிக்கிறதும் கிடையாது. நமக்கு தான் அதெல்லாம் நமக்கு எங்கே பார்த்துக்கலாம் நேரம் இருக்குது அப்படின்றது தான் நம்மளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. சரி, இந்த கோயம்பேட்டில் இருந்த பஸ் ஸ்டாண்டு யாராவது மக்கள் போய் சண்டை போட்டாங்களா கேட்டாங்களா அப்படிலாம் கிடையாது. ஆனால் இவங்களா ஒரு காரணம் சொல்லிக்கிறாங்க. ஏன்னா ஆட்சி முடிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க அப்பாவோட பேரில் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணிடணும்.
ஏன்னா இது வந்து ஜெயலலிதா ஓப்பன் பண்ணது. ஆசியாலே மிகப்பெரிய பேருந்து நிலையம்னு சொல்லி ஓப்பன் பண்ண கோயம்பேடு. அந்த கோயம்பேட்டிலிருந்து பஸ்கள் டிராஃபிக் இல்லாமல் போகணுன்றதுக்காக தான் அந்த போரூர் சைடில் வந்து பெருங்குளத்தூருக்கு வரைக்கும் பைபாஸ் ரோடே போட்டாங்க. ஓகேங்களா? அந்த சாலையை அதற்கு ஜாயின் பண்ணி விட்ற மாதிரி தான் செஞ்சது. ஆனால் அதை செஞ்சதுக்கு அப்புறமா ஏன் டிராஃபிக் வருது அப்படின்ற கொஸ்டின் யாரும் ஆன்சர் கிடையாது. ஓகே, இது எப்போ செஞ்சது? எத்தனையோ வருடங்களுக்கு முன்னாடி கட்ட பஸ் ஸ்டாண்டு. அப்போ அரசாங்கம் இருக்கும்போது இன்னொரு அரசாங்கம் மாறுது அப்படின்னா ஒரு தொலைநோக்கு பார்க்கணும்னு வேணும். அன்னைக்கு நீ கட்டின அன்னைக்கு இருந்த பாப்புலேஷன் வேற. 10 வருடம் ஆச்சுன்னா 10 வருஷத்துக்கு அப்புறம் என்ன பாப்புலேஷன் இருக்கும்? 10 வருஷத்துக்கு அப்புறமா அதே பஸ் தான் நீ இயக்க போறியா, இல்லை அதுக்கு மேல் பஸ் இறக்குவியா? அப்போ அந்த பஸ் இயக்குனா அந்த ரோடு தாங்குமா? இந்த ரோட்ல டிராஃபிக் வருமா வராதா? சரி, அந்த ரோட்ல பஸ்ஸை மட்டும் தான் நீ அலோவ் பண்றியா? அதாவது ஒரு இடத்துல எப்பயுமே ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வேணும். ஃபர்ஸ்ட் அவங்கள்ட்ட இருந்தது தானே. அது இல்லைன்னும் போது நம்ம எப்படி நம்ம மதிக்க முடியும்? ஏன்னா அவங்களுக்குள்ளேயே அந்த பிளானிங் ஆஃப் எப்படி சொல்றது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஒரு ஆர்கனைசேஷன் வந்து இந்த வழித்தடத்தில் இந்த பேருந்துகள் மட்டும்தான் போகணும்னா அதான் போகணும். ஆனால் நம்ம நாட்டில் அப்படி கிடையாது. அது ஒரு சைடு போகும், இந்த பக்கம் லாரி போகும், இந்த பக்கம் மாட்டு வண்டி போகும், இந்த பக்கம் காரு பைக்கு வாராட்டுக்கு போயிட்டு இருப்பாங்க. அப்போ டிராஃபிக் வரத்தான் செய்யும். நான் இருந்த காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட டைம்லாம் பார்த்தீங்கன்னா 2014 15லாம் பார்த்தீங்கன்னா போரூர் ரோடு வந்து காலியாக இருக்கும். இப்போ எனக்கு வந்து கிண்டி போகணும் அப்படின்னா அம்பத்தூர்லேருந்து கிண்டி போகணும்னா இந்த போரூர் ரோடு பிடிச்சா போவேன். ஏன்னா அதான் வந்து டிராஃபிக் கம்மியாக இருக்கும். ஏன்னா இந்த பக்கம் நம்ம கோயம்பேடு கிண்டி, இந்த பக்கம் கோயம்பேடு, இந்த பக்கம் ஈக்காட்டுத்தாங்கல் இப்படிலாம் போகணும்னு வச்சுங்க ரொம்ப இதுவாக இருக்கும். அப்போ இந்த வழித்தடத்தில் போகும்போது நமக்கு டிராஃபிக் கம்மியாக இருக்கும். ஆனால் அதே வழித்தடம் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வருடங்களில் பயங்கர டிராஃபிக் ஆரம்பிச்சிச்சு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாரும் இந்த ரூட்டை வந்து பிடிக்கிற பழக்கப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. புரியுதுங்களா? ஏன்னா மக்கள் வந்து இது ஓகே இந்த ரோடு கம்மி டிராஃபிக் கம்மி டிராஃபிக் கம்மி போக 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 என்ன ஆகுதுன்னா இதில் பழக்கப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டிராஃபிக் வந்துருது. சரி, கிளாம்பாக்கத்துக்கு வரும். கிளாம்பாக்கத்தில் நீங்கள் வந்து அவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாண்ட் கட்டினீங்க, எல்லா செட்டப்பும் வச்சிருக்கீங்க, ஏகப்பட்ட பிளான்ஸ் எல்லாம் வந்து பக்காவாக பண்ணி வச்சிருக்கீங்க. ஓகேங்களா? கார் பார்க்கிங் ஒரு 1000, பைக் பார்க்கிங் 2500, எத்தனை பஸ் வேணால் வந்து தாங்குற கெப்பாசிட்டி இருக்கிற ஒரு இடமா வந்து நீங்கள் கிளாம்பாக்கத்தை பண்ணுறீங்க. பட் ஒரு கிளாம்பாக்கம் அப்படின்றது சென்னைக்கும் ஒரு செங்கல்பட்டுக்கும் நடுவில் இருக்க ஒரு இடமாகி போச்சு. ஓகேங்களா? ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை எங்கே இருக்குது? சென்னைன்றது வந்து ஒரு இப்போ கோயம்பேடுன்றது ஒரு மையம். நீங்கள் ஆவடியிலேருந்து கோயம்பேடு போனாலும் ஒரு 3/4 மணி நேரம் 1 மணி நேரம் ஆகும். இங்கிட்ட பாரிஸ்லேருந்து வந்தாலும் 3/4 மணி நேரம் 1 மணி நேரம் ஆகும். இங்கிட்ட நீங்கள் தாம்பரத்துலேருந்து இந்த பக்கம் வரணும்னாலும் அதே 3/4 மணி நேரம் 1 மணி நேரத்தில் கோயம்பேடுக்கு வந்துடலாம். ஈவன் அந்த அடையார் சைடுலேருந்து வந்தால் கூட அதே அந்த நேரத்தில் வந்துடலாம். அப்போ ஒரு மையமாக இருக்குது. எங்கே இந்த சுற்றி இருக்கிறதுல எந்த இடத்துல இருந்து வந்தாலும் அந்த இடத்துல ஒரு மையமாக இருக்கிறது கோயம்பேடு. பட் இப்போ இதே கிளாம்பாக்கத்துக்கு போகணும்னா அது ஆவடியில் இருக்கிறவங்க அவ்வளோ தூரம் போகணும், பாரிஸில் இருக்கிறவங்க அவ்வளோ தூரம் போகணும். அப்போ இந்த ரூட்டுக்கு த்ரூ பஸ் நீங்கள் விட்டுருக்கீங்களா அந்த இடத்துல இருந்து? அதுதான் இங்கே முதல் கேள்வியாக வருது. ஏன்னா நான் இந்த காலகட்டத்தில் சின்ன வயசில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நம்ம ஏரியாவிலேருந்து ஆவடியிலேருந்து தாம்பரம் வரைக்கும் பஸ் வச்சிருப்பாங்க. ஓகே, ஆவடியிலேருந்து தாம்பரம் வரைக்கும் அந்த ரூட்டு பார்த்தீங்கன்னா கோயம்பேடு, ஈக்காட்டுத்தாங்கல், அப்புறம் குரோம்பேட்டை, தாம்பரம் வரைக்கும் போகும் பஸ். அப்போ நான் கோயம்பேட்டில் போய் இறங்கிக்கலாம், இல்லை தாம்பரத்தில் போய் இறங்கி அங்கேருந்து பஸ் பிடிச்சி போனாலும் போய்க்கலாம், எப்படி என்ன பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதே பஸ் டெர்மினல் தான் வச்சிருக்கீங்க. ஒரு பஸ் எக்ஸ்டெண்டட் பஸ்ஸாக நீங்கள் மாற்றலை. இப்போ இதே பஸ்ஸை நீங்கள் என்ன பண்ணணும், லோக்கல் பஸ்ஸை கோயம்பேடை நீங்கள் நிறுத்துறீங்க அப்படின்னா லாங் ரூட் போகிறவங்க அந்த பஸ்ஸை நீங்கள் கிளாம்பாக்கம் வரைக்கும் போகிற மாதிரி பண்ணியிருக்கணும். அப்படி நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா கூட அந்தந்த இடத்துல இருந்து ஏறுறவங்களுக்கு ஏறி உட்காந்தா அப்பா சரிப்பா நேரம் ஒரு மணி நேரம் கோயம்பேடுக்கு போகிறது 1 மணி நேரம், இன்னொரு 1 மணி நேரம் இந்த பஸ்லேயே போகிறோம்.
அப்படின்ற மைண்ட் செட்டாக இருக்கும். அதையும் பண்ணலை. ஸோ பஸ் ஃபெசிலிட்டிஸ் கொடுக்கல. அப்புறம் திருப்பி பார்த்தீங்கன்னா கோயம்பேடுலேருந்து திருப்பி பஸ்கள் இயக்கப்படுது. நீ ஒரு இடத்த ஏக்கரேன்னு ஸ்டார்ட் பண்ணிட்டு இந்த ஏக்கரத்தை கம்ப்ளீட்டாக மூடணும். இந்த இடத்த நீ கம்ப்ளீட்டாக மூடுற அப்படின்னா அதுக்கான சோர்ஸை நீ அங்கே போகிறதுக்கான சோர்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துருக்கணும். இன்றைக்கெல்லாம் நம்ம என்ன டாக்ஸியில் போக முடியுதா, இல்லை ஆட்டோவில் தான் போக முடியுமா? பக்கத்தில் ஏறி போகணும்னாவே 2 கிலோமீட்டர் போகணும்னாவே 200 300 கொடுப்பாங்க. இதே கிளாம்பாக்கம் போகணும்னா ஸோ எந்த ஒரு புரிதலும் இல்லாமல் மக்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சிக்காத ஒரு அரசாங்கத்தை தான் நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கீங்க. நான் இல்லைப்பா, சத்தியமாக நான் இல்லை, ஓகேங்களா? நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க. ஸோ நம்மளுடைய அரசியல் சட்டமைப்பில் எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் என்னன்னா, டெமோக்ரஸின்ற பேரில் அடுத்தவங்களை நெரிக்கிறது. என்ன சொல்றேன் புரியலையா? 10 பேர், இப்போ 100 பேர் இருக்குன்னு வச்சுங்க, 51 பேர் ஒருத்தனை தேர்ந்தெடுத்தா அவன் தான் அந்த இடத்துல அவன் தான் அதிகாரம் போய் சேரும். நீ 49 பேர் அவன் வேணான்னு இருப்பான். ஆனால் அந்த 51 பேர் டிசைட் பண்ணாங்க பாருங்க, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அவன் என்ன பண்ணுறானோ இந்த 49 பேரும் அனுபவிக்கணும். இதுதான் வந்து எப்படி சொல்றேன்னா பிடிக்காத ஒரு டெமோக்ரஸி நான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு பிடிக்கல, நான் அவங்களோட செயல் திட்டம் எனக்கு பிடிக்கல. ஈக்குவல் தான் ஆல்மோஸ்ட். நாங்கள் 49 பேர் இந்த பக்கம், நாங்கள் 49 பேர், எக்ஸ்ட்ரா ஒருத்தன் மட்டும் அந்த பக்கம் போயிட்டான் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக எங்களுடைய தலையெழுத்தை டிசைட் பண்ணுறது அந்த ஒரே ஒருத்தன். புரியுதுங்களா நான் சொல்றது? ஒருத்தர் தான் அந்த டிசைட் பண்ண முடியும். அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு டெமோக்ரஸின்னு சொல்லப்படுது. ஏன்னா அந்த ஒருத்தருக்கு என்ன புரிதல் இருக்குன்னு நமக்கு தெரியாது. இங்கே தான் மேட்டர். ஸோ இன்னைக்கு இந்த கிளாம்பாக்கத்தில் உட்காந்து கொய்யோ மையோ குறையும் கத்திக்கிட்டு இருக்கு நீங்கள் எல்லாம் மனசில் வச்சுக்கணும். இன்னைக்கு நீங்கள் சொல்றீங்க, ஐயோ அம்மா யாராவது வரமாட்டீங்களா, காப்பாற்ற மாட்டீங்களா, எனக்கு அந்த வலி இருக்கு, எனக்கு சுகர் இருக்குது, எனக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது, நாங்கள் போய் 10 மணி நேரம் காத்திருக்கோம், 12 மணி நேரம் காத்திருக்கோம். இப்போ நான் இதே வீடியோ நான் கிண்டல் பண்ணி போட்டிருப்பேன், அவஸ்தை பண்ணுறேன்னு. பட் இருந்தாலும் மக்கள்லாம் போயிட்டீங்க. ஸோ நமக்கு வந்து பார்க்கும்போது கஷ்டமாக தான் இருந்துச்சு. நானும் அந்த மாதிரி போயிருந்து வந்திருந்தேன் அப்படின்னா சத்தியமாக செம்ம டென்ஷன் ஆயிருக்கும் நமக்குலாம். ஊருக்கே போக மாட்டேன், போகலான்ட்டு வந்துடுவேன். ஸோ அந்த மாதிரி ஒரு சந்தோஷத்துக்கு போகிற நிகழ்வுகளை கூட சங்கடப்படுத்தும் அரசாங்கம் தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அந்த மாதிரி அரசாங்கம் தான் நீங்கள் தேர்ந்தெடுச்சிருக்கீங்க. ஸோ இதெல்லாம் மாறணும் அப்படின்னா அதற்கான சில திட்டங்களோட சில பல லட்சியங்களோடு பல பேர் களத்தில் இறங்க காத்துட்டு இருக்காங்க. ஆனால் களத்தில் இறங்கினா காலவாரி விட்டுறது நீங்கள் இருக்கிறனால யாருமே இந்த அரசியல் அப்படின்ற அந்த களத்தில் இறங்க மாட்டேங்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் அரசியல் ஒரு சாக்கடை அப்படின்னு தான் சொல்லுவாங்க, புரியுதுங்களா? அரசியல் ஒரு சாக்கடை, யாருப்பா இந்த சாக்கடையில் வந்து குதிக்கிறது அப்படின்றது தான் பல பேருடைய கருத்து. ஏன்னா அதில் போனால் நல்லது செய்யணும்னு வரவங்க நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ராசப்படுத்திடுவீங்க கண்டிப்பாக. விஜயகாந்த் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து முதலாளி இருந்தால் என்ன பண்ணியிருப்பார் நமக்கு தெரிஞ்சிருக்கும். வாய்ப்பே கொடுக்கலையே, கடைசியில் செத்ததுக்கப்புறம் அழுதுமா. நம்ம நல்லது செய்ய வரணும்னு நினைக்கிறவங்க யாரையுமே வரவிடாமல் பண்ணுறது யாருன்னு கேட்டிங்கன்னா மக்களாகி நீங்கள் தான். அதனால தான் அவங்களுக்கு யாருக்கு நீங்கள் திருப்பி திருப்பி அதிகாரத்தை மாற்றி மாற்றி கொடுத்துட்டே இருக்கும் பாருங்க, அவங்களுக்கு நல்லாவே தெரியுது இந்த முட்டாப்பாய மக்கள் எத்தனை வாட்டி எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் கடைசியில் காசை வாங்கிட்டு நம்ம ஓட்டு போட்டுருவோம்டா, புரியுதுங்களா? கடைசியில் காசை வாங்கிட்டு ஓட்டு போட்டுருவான். அதனால நமக்கு என்ன, கிளாம்பாக்கத்தில் வச்சா என்ன, இல்லை கொண்டு போய் கோயம்புத்தூர்ல வச்சா என்ன, போவாங்க. இது கோயம்புத்தூர்ல இருந்தா உங்களுக்கு ஊருக்கு பஸ்ன்னு சொல்லிட்டேன்னா நீங்க கோயம்புத்தூர் போய் அங்கேருந்து போவாங்க, அந்த அளவுக்கு தான் தமிழ்நாட்டில் இருக்கீங்களா மூலக்காரங்க அப்படின்னு நினைச்சிட்டு கூட இருக்கலாம், இருக்கலாம் இல்லை, அதான் உண்மை. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு புரிதல் வேணும். நமக்காக யார் வரா, எப்படி வராங்க, எந்த சூழ்நிலையில உள்ள இறங்குறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அஃப்கோர்ஸ் நான் தளபதிக்காக தான் பேசுறேன்னே வச்சுக்கோங்களேன், பட் ஏன் பேசுறேன் அப்படின்றதுல ஒரு அர்த்தம் இருக்கு. எல்லாருமே காலம் போன காலத்துல தான் எத்தனையோ நடிகர்கள் அரசியலுக்குள்ள நுழைஞ்சிருக்காங்க. பட் உச்சத்தில் இருக்கும்போது, பீக்கில் இருக்கும்போது எனக்கு அந்த மார்க்கெட் அப்படி இருக்குது அப்படின்னும் போது எனக்கு அது வேண்டாம், நான் உள்ள சேவை செய்ய இறங்குறேன், இதுக்கு மேலே போனால் எனக்கு வயசாயிரும், இந்த வயசு தான் கரெக்டான வயசு, ஏன் இந்த வயசு தான் ஆக்டிவாக வந்து என்னால் செயல்பட முடியும்னு ஒருத்தர் வந்து இறங்குறாரு பாருங்க. ஆஃப்கோர்ஸ் ஏன்னா இப்போ ஒரு 49 வயசு ஓகேங்களா, இந்த வருஷம் 50 வயசு வரப்போகுது, இன்னொரு 10 வருஷம் 15 வருஷம் கழிச்சு வர்றான்னு வச்சுக்கோங்க. வயசான வரைக்கும் நல்லா ஆட்டம் பாட்டம் எல்லாம் சினிமாவில் பண்ணிட்டு வயசெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து இறங்குறான்னு வச்சுக்கோங்க. என்ன பண்ணுவீங்க? பாரு காலங்கால காலத்தில் வந்து அரசியல் இறங்குறாங்க சொல்லுவீங்களா மாட்டீங்களா? ஸோ அந்த ஒரு விஷயத்தை தவிடுபடியாக்கணும் அப்படின்ற மாதிரியும் இன்னும் ஒரு 10 வருட காலம் என்னால் ஆக்டிவாக செயல்பட முடியும், மீன்ஸ் நடக்க முடியும், பேச முடியும், நிற்க முடியும், இந்த மாதிரி பல விஷயங்கள் என்னால் வந்து தெம்பா செய்ய முடியும் அப்படின்ற ஒரு அந்த வயசு இருக்கும் போதே உள்ளே இறங்குற ஒரு மனுஷன் தளபதி விஜய் அவர்கள். ஸோ இந்த மாதிரி ஒருத்தர் இறங்குறாரு அப்படின்னும் போது அஃப்கோர்ஸ் நீங்கள் கண்ணை மூடிட்டு அவர் ஓட்டு போடுங்க நான் சொல்ல, கண்டிப்பாக அவருடைய கொள்கைகள் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு விஷயமா தான் இருக்கும். ஓகேங்களா? தமிழ்நாட்டுக்கு தேவைப்படுற விஷயமா தான் இருக்க போது. ஏன்னா அப்படிப்பட்ட படங்களை தான் படங்களிலே தன் கதைகளை சரியாக தேர்வு செய்யும் விஜய் அவர்கள் தன்னுடைய டீம் அப்படின்ற ஒன்று இருக்கு பாருங்க. டீம்னா என்ன? தன்னுடைய ஆலோசகர்கள், தன்னை சுற்றி இருப்பவர்கள், தனக்கு வந்து கண்டிப்பாக நல்ல விஷயங்களை மட்டுமே முன்னெடுத்து தமிழ்நாட்டுக்கு தேவையான விஷயங்களை, என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, இதற்கு இதுதான் சொல்யூஷன்ஸ், இதை இப்படி பண்ண அதை சொல்லி பண்ண முடியும் அப்படின்னு அட்வைஸ் பண்ணுற பல ஆலோசகர்களை கூட வச்சிருப்பார் அப்படின்றது தான் என்னுடைய அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக தளபதி வெற்றி கழகத்தோட கொள்கை வரும்போது கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை வந்து தமிழ்நாட்டில் ஏற்படுத்தும். அப்போ அந்த கொள்கையை பார்த்துட்டு நீங்கள் ஒரே ஒரு வாய்ப்பு, ஓகேங்களா? நான் தளபதி நான் வந்து அவருக்காக பேசுகிறேன், பட் நல்லவர் யார் நீங்கள் நினைக்கிறீங்களோ அது யாராக இருக்கட்டும், அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. அந்த வாய்ப்பு கொடுத்து தமிழ்நாட்டுக்கு இருக்கிற கஷ்டங்களை பீடைகளை ஒழித்து சந்தோஷமாக வாழ்றதுக்கு வழிவகுத்து கொடுங்க. உங்களுக்கு இல்லைனாலும் உங்களுடைய வரப்போகிற ஜென்ரேஷன் சந்தோஷமாக வாழணும். அதாவது உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய பேரன் பேத்திகள், இவங்கெல்லாம் சந்தோஷமாக இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு வாய்ப்பு 5 வருஷம் தானே கொடுங்க அப்படின்றத சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். கிளம்பாக்கத்துக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் அரசாங்கம் எடுக்க வேண்டும் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பதிவு பண்ணிக்கிறேன். எடுப்பாங்கன்னு நம்புவோம். See you all. Take care. Bye bye.
எல்லாம் திருட்டு போல்
இவன் பேசுறான்னு வருத்தப்படாதீங்க. போன முறை டிஎம்கேக்கு தான் ஓட்டு போட்டான்.
அதுவும் யாருக்கு? உதயநிதிக்காக தான் நான் போட்டேன். ஏன்னா அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஓகே படத்துக்காக தான் நான் போட்டது.
அதனால தாங்க நாம இங்க நிக்கிறோம்.
இல்லைன்னா இது பண்ண மாட்டேன்.
அதனால தான் நாம இங்க நிக்கிறோம்.
ஒன்னும் இல்லை, நான் ஓப்பனாவே பேசுறேன். என் தளபதி வராருண்ணா 26ல அவர் தான் ஆட்சி ஆள்றாரு. ஏன்னா பாருங்க, என்ன பாருங்க, தளபதி தான் அத்தாட்டி. எல்லாருமே உதயநிதி ஸ்டாலின் எங்கேயோ போறாரு அவரு.
நாங்க எல்லாருமே விஜய்க்கு தான் ஓட்டு.